பாலோட மஞ்சத்தூளை கலந்து குடிக்கிறதால கிடைக்கிற நன்மைகள். ஒரு கிளாஸ் பாலில் கா டீஸ்பூன் மஞ்சளை கலந்து பாலை நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா அந்த பாலை வடிகட்டி தேன் இல்லைன்னா கருப்பட்டி சேர்த்து இன்னும் சூடாக குடிக்கணும். இதனால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். சளி, இருமல், அது மட்டும் இல்லாமல் சுவாச பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பாலில் மஞ்சத்தூளையும் கொஞ்சம் தேனையும் கலந்து குடிச்சிட்டு வந்தா இந்த பிரச்சனைக்கு காரணமான பாக்டீரியாக்கள் இல்லைன்னா வைரஸ்களை அது அழிச்சிடும். உடம்புல உள்ள ரத்தத்தை தினமும் சுத்தம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா பாலில் மஞ்சத்தூளை கலந்து குடிக்கணும். மஞ்சள்ல உள்ள மருத்துவ குணத்தால ரத்தம் சுத்தம் செய்யப்பட்டு உடம்புல உள்ள அனைத்து பாகங்களுக்கும் ரத்தம் சீரா ஓடும். பாலில் உள்ள கால்சியம் எலும்புக்கு ரொம்பவும் நல்லது. அதோட மஞ்சளையும் சேர்க்கும்போது இன்னும் எலும்பை அது வலிமையாக்கும். அதனால எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கணும் அப்படின்னா தினமும் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சத்தூளை கலந்து குடிக்கணும். தினமும் இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி வெதுவெதுப்பான பாலில் மஞ்சத்தூளை கலந்து குடிச்சிட்டு வந்தா நல்லா நிம்மதியா தூங்க முடியும். மஞ்சள்ல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சிறந்த வலி நிவாரணியா செயல்படுது. அதனால தலைவலி அதிகமா இருக்கும்போது பாலோட மஞ்சத்தூளை கலந்து குடிச்சிட்டு வந்தா உடனே நிவாரணம் கிடைக்கும். மாதவிடாய் காலத்துல வயிற்று வலி, அது மட்டும் இல்லாம வயிற்று பிடிப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சமயத்துல ஒரு டம்ளர் வெது வெதுப்பான பால்ல மஞ்சத்தூளை கலந்து குடிச்சிட்டு வந்தா மாதவிடாய் கால வயிற்று வலி எல்லாம் போயிடும். மஞ்சள்ல உள்ள சேர்மங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாம் உடைச்சி உடல் எடை குறைக்க உதவுது. அதனால தினமும் ஒரு டம்ளர் பால்ல மஞ்சத்தூளை கலந்து குடிக்கணும். முக்கியமா பால்ல மஞ்சத்தூளை கலந்து குடிச்சா ப்ரீராடிக்கலால சரும செல்கள் பாதிக்கப்படுறது தடுக்கப்பட்டு சருமத்தோட அழகும் ஆரோக்கியமும் மேம்படுது. மஞ்சள் பால் கீழ்வாதத்தை குணப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாம நாள்பட்ட மூட்டு வலி காரணமா ஏற்படுற வீக்கத்துக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு. இந்த வலியை குறைச்சி நெகிழ்த்தன்மையுள்ள மூட்டுகள் மற்றும் தசைகள் உருவாக இது உதவுது. ஒரு முறை இந்த பாலை குடிச்சதும் உடம்புல அங்கங்க அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே குடிக்கிறத நிறுத்திக்கிறது நல்லது. ஏன்னா சில பேருக்கு ஒவ்வாமையால இது ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அதே போல ஒரு டம்ளருக்கு மேல அதிகமா இந்த பாலை குடிக்கக்கூடாது. ஏன்னா அது உடலை உஷ்ணமாக்கி வயிற்றுப்போக்கு, தலைவலி, ஏப்பம், அஜீரணம், பித்தப்பை சுருக்கம், நெஞ்செரிச்சல் இதெல்லாத்தையும் உண்டாக்கிடும். கர்ப்பிணி பெண்களும் ஒரு நாள்ல மஞ்சள் கலந்த பாலை அதிகமா குடிக்கக்கூடாது. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.